நான் திராவிட முற்போக்கு மக்கள் கட்சின்னு நானே ஒரு கட்சி வச்சிருந்தேன். எலெக்ஷன் கமிஷனில் ரெஜிஸ்டர் பண்ணி. ஆமாம் ஆமாம், இணைச்சிட்டேன்.
அது இப்ப இணைச்சிட்டீங்களா?
இணைக்கல, இனிமேல் தான் இணைக்கணும். நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி டிபேட்லலாம் பார்த்துருப்பீங்கல்ல, டிபேட்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நான் அதிமுக ப்ரோ ஏடிஎம்கே நான் டிபேட்டில் இருந்தேன். இப்போ வந்து அப்பவும் நான் டிபேட்டில் இருக்கும்போதும் தமிழக வெற்றி கழகம் வர வேணும் என் பழைய தடவை நான் மேடையிலையும் அரசியல் மேடையிலையும் விமர்சனங்களையும் டிவி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் அந்த எண்ணம், அந்த என்னுடைய ஆசை நிறைவேறி தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றிக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு வேண்டிய உதவிகளை, அதாவது 40 வருஷம் எங்களுடைய அரசியல் அனுபவத்தை களத்தில் வேலை செஞ்சு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் thalapathy Vijay அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குவதற்காக அத்துணை களப்பணிகளும் செய்வதற்காக நாங்கள் தயார் இருக்கிறோம். அதில் நாங்கள் வந்து விருப்பத்தோடும், அதிலும் குறிப்பாக வால்பாறை தொகுதியினுடைய நான் எம்எல்ஏ இருக்கும்போது பல்வேறு நலத்திட்டங்களை எல்லா கட்சியினருக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல எம்எல்ஏவாக பணியாற்றியிருக்கிறேன். இன்னும் கேட்டாலும் தெரியும். அந்த எண்ணத்தை மீண்டும் உறுதி செய்கின்ற வகையில் மீண்டும் இன்று நாளை முதல் கொண்டு வால்பாறை தொகுதியில் சமூக பணியாற்றி நம்முடைய மாவட்ட செயலாளர் வால்பாறை பொள்ளாச்சிக்கு அவருடைய பொறுப்பு மாவட்ட செயலாளர் அவருடைய ஒத்துழைப்போடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வால்பாறை தொகுதியை மீண்டெடுத்து தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைப்பதற்கு பாடுபடுவேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னால்.